இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கொள்ளை நிலம் அப்படிம்பாங்க. கொள்ளை நிலம்னா என்ன அப்படின்னா என்க்ரோச்சடு லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்க்ரோச்சடு லேண்டை வாங்கினா ப்ராஃபிட்டா லாஸா அப்படின்னா கட்டாய லாஸ் தான்.
அட பாவிகளா, ஐயோ.
அது எப்படி லாஸு, எந்தெந்த வழியில என்க்ரோச்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. கம்பல்சரி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, என்க்ரோச்டு லேண்டை நம்ம எப்படிலாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, முதல் கண்டிஷன் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, விற்கிறவங்க இது லேண்டு ரொம்ப சீப்பஸ்ட் காஸ்ட்டுங்க, இந்த லேண்ட் இப்போ விட்டால் கிடைக்கவே கிடைக்காது. நிறைய படங்கள் பார்த்துருப்போம், அதுலாம் சூப்பராகவே சொல்லியிருப்பாங்க.
Cellphone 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 cellphone, சீப்பான விலைக்கு செல்போன். இந்த செல்போன் சிட்டுக்குருவி லேகியத்துக்கு சமமானதுங்கோ.
அப்படி வாங்கினா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் கம்பல்சரி பிரச்சனையில் இருக்குது அப்படிங்கிறத அர்த்தம். ரொம்ப சீப்பஸ்ட் லேண்ட் அப்படின்னா நீங்கள் ஒரு லீகல் அட்வைசரை வச்சு டபுள் டைம் வெரிஃபை பண்ணி தான் அந்த லேண்டை நம்ம செக் பண்ணவே செய்யணும். சில நேரத்தில் நம்ம பார்த்த லேண்டு கொள்ளை நிலமாக கூட இருக்கலாம், என்க்ரோச்சு லேண்டாக கூட இருக்கலாம். அந்த என்க்ரோச்சு லேண்டு எப்படி இருக்கும், எந்த மாதிரிலாம் இருக்கும், என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்கும், அது எப்படிலாம் சரி பார்த்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிக்ஸ் யூஸ்ஃபுல் டிப்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி கொள்ளை நிலம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, இன்னொருத்தரோட லேண்டை சட்டப்பூர்வமாக இல்லாமல் அபகரிக்கிறதுக்கு பவர் ஆஃப் அட்டர்னி நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, ஸோ நம்ம ஒரு பவர் டாக்குமெண்ட் போட்டு அவங்க வந்து அந்த இதை வந்து சேல் பண்ணுவாங்க. நிறைய லேண்ட் கிராப்பிங் கேசஸ் வந்து இப்படி தான் நடக்குது. ஏன்னா ஓனர் அவேர் இல்லாமல் இருந்திருப்பாங்க, அதுக்கு பதிலாக நடுவில் இருந்த மீடியேட்டர்ஸ் யாராவது அப்படியே டிட்டோவாக பவர் போட்டு இன்னொருத்தருக்கு விற்றுருப்பாங்க, அவங்க வீடு கட்டியிருப்பாங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி எந்த பிரச்சனையிலையும் சிக்கிக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த ஃபர்ஸ்ட் டிப்ஸ் நம்ம பார்த்துடலாம். நீங்கள் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல மதர் டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னாலே அந்த லேண்டை நீங்கள் நூறு பர்சன்ட் சந்தேகமாக பார்க்கணும். ஏன்னா அந்த லேண்டில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கிறதுக்கும் ஆபத்து இருக்கும். ரெண்டாவது வந்து sale deed. Sale deed miss ஆயிருச்சு இல்லை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னாலே லீகலி டவுட்ஃபுல் லேண்ட் அப்படின்னு நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும். இந்த இடத்த மறுபடியும் ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு லாயர்ஸ்ட்டை நீங்கள் செக் பண்ணி கம்பல்சரி வந்து இது வந்து ஓகேவா வாங்கலாமா அப்படின்னு பார்க்கணும். மூணாவதாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்டா இல்லாத நிலம். பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாத நிலத்தை நம்ம வந்து வாங்கவே கூடாது. ஏன்னா அந்த இடத்துல நமக்கு ஹிஸ்ட்ரியே கிடைக்காது. பட்டா இல்லை அப்படின்னா இவங்க யார் யாருக்கெல்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற ஹிஸ்ட்ரியும் நமக்கு கிடைக்காது. ஸோ கம்பல்சரி நம்ம ஏமாந்துருவோம் அப்படின்னு தான் அர்த்தம்.
ஆமா,
நாலாவது நம்ம வாங்கக்கூடாத லேண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு நிலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அரசு நிலங்களை நம்ம இல்லை இது வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், பின்னாடி நாட்களில் இது வந்து நம்ம பட்டா போட்டுக்க முடியும் அப்படின்னு யாராவது உங்களுக்கு ஐடியா கொடுத்தா கம்பல்சரி அந்த ஐடியா கொடுக்குற நபரையும் தள்ளி வச்சிருங்க, அந்த லேண்டு வாங்குற ஐடியாவையும் தள்ளி வச்சிருங்க.
என்னப்பா சின்ன பழம் வச்சுக்கிட்டு அசிங்கப்படுத்த மாதிரி.
ஏ கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது. ஓ, அதுக்கு தான் சென்ட் அடிக்கிறியா?
ஆமாண்ணே. இது ஆமா
அடி அடி.
ஏன்னா நீங்கள் சிறுகு சிறுக சேர்த்துன காசை அங்கே கொண்டு போய் கொடுத்து தயவு செஞ்சு மாட்டிக்காதீங்க. அஞ்சாவது நீங்கள் நல்லா பார்க்கக்கூடியது லீகல் கேஸ் ஏதாவது பெண்டிங் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன அப்படின்னா ஈஸி தாங்க, என்கம்பேரன்ஸ் சர்டிஃபிகேட். இதை பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களால் தெரிஞ்சுக்க முடியும் இவங்களுக்கு ஏதாவது கோர்ட் கேஸ் பெண்டிங் இருக்குதா, இந்த லேண்டில் வந்து லீகலி ஃபிட்டாக இருக்குதா இந்த லேண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆறாவது, ரியல் ஓனர்ஸ் அன்னவேராக இருப்பாங்க. சில இடங்கள்ல வாங்கி போட்டு எங்கேயாவது போயிடுவாங்க. டாக்குமெண்ட் யாராவது கொடுத்து வச்சிருந்துருப்பாங்க. அந்த டாக்குமெண்ட் கொடுத்து வாங்கி வச்சிருந்த நபர் நல்ல நபராக இல்லாமல் அவங்க வந்து ஒரு டிட்டோ டாக்குமெண்ட்டை போட்டு ஸோ அவங்க வந்து ரீசேலாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எப்போ தெரியும்னு நினைக்கிறீங்க? ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் கழிச்சு இங்கே ஒரு லேண்டு இருந்தது, எங்கள் அப்பா வாங்கி வச்சிருந்தாரு, இல்லை எங்கள் தாத்தா வாங்கி வச்சிருந்தாரு, அது எங்கள் அப்பா காலத்தில் பார்க்கலன்னு இப்போ போய் பார்க்க போகும்போது அது இன்னொருத்தர் வாங்கி அந்த இடத்துல இடம் வாங்கி வச்சிருப்பாரு. ஒரு லேண்டை வந்து இல்லை வீடு கட்டியிருந்தாலோ ஏழு வருஷத்துலேருந்து பதிமூணு வருஷம் வரையும் நீங்கள் கிளைம் பண்ண போகலை அப்படின்னாலே அந்த லேண்ட் உங்களுக்கு நீங்கள் சொந்தம் கொண்டாட முடியாது அப்படிங்கிறத கோர்ட்டும் சொல்லுது. நிறையா நார்த்தில் நடந்த கேசஸ்லாம் அதுக்கு நிறைய சாட்சியும் இருக்குது.
ஐயோ.
ஸோ அதனால் கண்டிப்பாக அவேராக இருங்க எல்லாருமே. நீங்கள் காசை சிறுகு சிறுகு சேர்த்து வச்சு வாங்குறீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பெருக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிற தப்பே கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு லீகல் அட்வைசரை பார்த்து தயவு செஞ்சு இந்த லேண்டு நல்ல லேண்டாக இருக்கா, நான் வாங்கினா சட்டப்பூர்வமாக இருக்குதா, ஸோ வாங்கினா பின்னாடி விலை உயருமா, ஸோ இது வாங்கி வீடு கட்டி வாடகைக்கு விடலாமா, இல்லை ஆஃபீஸ் கட்டலாமா, இல்லை வந்து கடை நாலு கட்டி வாடகைக்கு விடலாமா, என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் அந்த லேண்டு சுத்தமானதா அப்படிங்கிறத பார்த்துட்டு வாங்கணும். நிறைய இடத்துல மக்கள் ஏமாறுறது எல்லாமே சீப்பு லோ ப்ரைஸு அப்படிங்கிறது தான். குவாலிட்டி அப்படிங்கிறத பெரும்பாலான இடங்கள்ல நம்ம பார்க்குறதே கிடையாது. அப்போ நம்ம எங்கே தப்பு பண்ணுறோம் அப்படின்னா சீப்பு லோ அப்படின்னா டபுள் வெரிஃபிகேஷன் இந்த லேண்ட் அப்படிங்கிற விஷயத்தில் எடுத்தே ஆகணும். உங்களுக்கு எப்போவாவது ஃப்ளாட் விற்கிறவர் மேலே சந்தேகம் வந்துச்சு அப்படின்னாலே அவங்களோட மதர் டாக்குமெண்ட்ஸ் இருக்குதா அப்படிங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். பவர் ஆஃப் அட்டார்னி வச்சு தான் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா அவர் மெயின் ஓனராக இல்லாமல் பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துருந்தா அப்படின்னா அந்த இடத்த கண்டிப்பாக சந்தேகத்தோட பாருங்க. அதுக்கப்புறம் அவரோட தம்ப் இம்ப்ரெஷன் சரியா இருக்குதா அப்படிங்கிறத பாருங்க. அவரோட ஃபோட்டோ சரியா இருக்குதா அப்படிங்கிறத பாருங்க. அவரு தானா அப்படிங்கிறத கண்டிப்பாக வெரிஃபை பண்ணிட்டு கட்டாயம் நீங்கள் வாங்கிக்கலாம். கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோ ப்ரைஸு இல்லாட்டி ரொம்ப சீப்பர் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாங்காதீங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்லுவேன். இது குவாலிட்டியான இடமோ அதை பார்த்து வாங்குங்க. நல்ல ஒரு அட்வைசரை கேட்டுக்கோங்க. ஸோ லேண்ட் செல்லர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களே இருப்பாங்க, அவங்கள்ட்ட டபுள் கிராஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்கள்ட்ட டபுள் கிராஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லீகலாக ஃபஸ்ட்டு டபுள் கிராஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா கொள்ளை இடம், அதாவது encroachment land அப்படிங்கிறத வாங்குறத நீங்கள் தவிர்க்கலாம். ஸோ நாங்கள் இந்த மாதிரி Land Deals தொடர்ந்து லேண்டு வாங்கினா என்னென்ன லேண்டு வாங்கலாம், ஸோ எது எதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் பெஸ்ட்டாக இருக்கும், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடுக்கடுக்காக சொல்லிக்கிட்டே வரோம். நீங்கள் தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக சொல்கிறது ஒரே விஷயந்தான், நீங்கள் நிலம் வாங்கணும் அப்படின்னா காசு மட்டும் பத்தாது, அறிவும் தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.